உலகத்தில் பெஞ்ச வித்தியாசமான மழைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வித்தியாசமான மழையா, மழையில் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தங்க மழை, மீன் மழை, ரத்த மழை அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான மழை வந்து பெஞ்சிருக்கு. அது என்னென்னன்றது ஒன்று ஒன்று இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லிஸ்ட்டில் முதல்ல பார்க்க போகிற மழை பார்த்தீங்கன்னா ரத்த மழை தான். இது வேறு எங்கேயும் பெய்யல, நம்ம இந்தியாவில் இருக்கிற கேரளாவில் தான் பெஞ்சிருக்கு. The red rain of Kerala, India. கேரளாவில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் பெஞ்ச இந்த மழை உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா தெருவுலலாம் ஒரே ரத்த காடாக காட்சி அளிக்கிற மாதிரி ரத்தமாக தெரு ஃபுல்லாக ரெட் கலரில் இருக்குது. இதை பார்க்குற மக்களுக்கு என்னன்னே புரியல. இதுக்கான அறிவியல் ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது கேரளாவில் அப்போ இருந்த மரத்தில் இருந்த ஒரு வகை நுண்ணுயிர் காரணமாக காற்றுல கலந்து மழை தண்ணியில் சிவப்பு கலரில் வந்து தோற்றத்தை அளிச்சிருக்கு. இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா தான் நுண்ணுயிர் பற்றின ஆராய்ச்சியில் உலகமே வந்து தீவிரமாக செயல்பட்டது. இந்த சிவப்பு மழைக்கு அடுத்தபடியாக வித்தியாசமான மழைகளில் ரெண்டாவதுல இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் மழை தான். மீன் மழையா, அது எப்படி பெஞ்சுது? அந்த மாதிரி மழைலாம் பெய்யறதுக்கு வாய்ப்பு இல்லையா ராஜா அப்படி சொல்லிட்டு தோணினாலும் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்னில் சிங்கப்பூர்லேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆஸ்திரேலியாவிலையும் பெஞ்சிருக்கு. இது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா புயல் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா கடலில் ஏற்படுற புயல் பல அடிகளுக்கு வந்து அந்த மீன்களை தூக்கி வீசுது. இதனால் என்ன ஆச்சுன்னா கடலோர பக்கத்தில் இருக்கிற நிறைய நகரங்களில் புயலால் ஏற்படுற மழையாக கூடவே சேர்ந்து இந்த மீன்களும் மழையாக பெஞ்சிருக்கு. அதனால ரோடு முழுக்கவே வந்து மீனாக தோற்றமளிச்சு. அந்த இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா எப்படி இருந்திருக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீன் மழைக்கு அடுத்தபடியாக வினோதமான மழையில் அடுத்த மழை என்னென்னு பார்த்தீங்கன்னா பனி மழை தான். இந்த மழை எங்கே பெஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானில் தான் பெஞ்சுது. இந்த மழைக்கு அவ்வளோ பெரிய காரணம்லாம் ஒன்றும் இல்லை. எப்பயுமே வந்து பனி காலத்தில் பனி பெய்யும். ஆனால் வந்து இந்த டைம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா மழை காலத்துலேயே வந்து மழையும் பனியும் சேர்ந்து ஒன்றா பெஞ்சுது. ரொம்பவுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதனால பார்த்தீங்கன்னா நிறைய சுற்றுலா பயணிகளை அந்த டைமில் வந்து அங்கே வந்து வர வச்சு நல்லாவே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ண வச்சாங்க. ஜப்பான் அதனாலே நல்லா பிரபலமாக ஆச்சு. அந்த நாட்களில் போக்குவரத்துலாம் கொஞ்சம் சிரமமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு ஜப்பானே வந்து ஒரு செய்தியில் சொல்லியிருக்காங்க. இந்த ஜப்பானில் பெஞ்ச பனிமழைக்கு அடுத்தபடியாக வித்தியாசமான மழைகளில் மூணாவது இடத்துல இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா தி லீவ்ஸ் ரெயின் சொல்லக்கூடிய இலை மழை தான். இலை மழையா, மரத்துலேருந்து தானே இலை விழும், வானத்துலேருந்து எப்படி இலை விழும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சிங்கன்னா பிசசின்னு சொல்லக்கூடிய பெரிய பெரிய மரங்கள்லேருந்து கூடிய இலைங்க வானத்தில் இருக்கிற மேகத்தை கூட கலந்து மழையாக பொழியும் போது இந்த மாதிரி மழைகள்லாம் ஏற்பட்டிருக்கு. இந்த மழைகள் ரொம்பவுமே ரேராக தான் பதிவாயிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மரங்களில் இருக்கிற இலைங்க வானத்தை நோக்கி பறக்கிறது ரொம்பவுமே வந்து ரேர் தான். பெரும்பாலும் புயல் நேரங்களில் தான் இந்த மாதிரிங்கெல்லாம் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு பிரான்ஸில் மட்டும்தான் ஒரே முறை நடந்திருக்கிறதா வந்து பதிவாயிருக்கு. இந்த இலை மழைக்கு அடுத்தபடியாக உலகத்தில் கொஞ்சம் வித்தியாசமான மழைகளில் அஞ்சாவது இடத்துல இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தங்க மழை தான். The golden rain Australia. இந்த தங்க மழை பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய இந்த நதியோர கிராமங்களில் பெஞ்சதாக பதிவாயிருக்கு. இந்த தங்க மழைக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நதி படுகைகள் தான் தங்கம் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி நதி படுகைகளை இந்த மாதிரி காற்று புயல் காரணமாக வந்து இந்த தங்க துகள்களும் மணல்களும் காற்றுல பரவி பக்கத்தில் உள்ள கிராமங்களில் கீழே நிலத்துல விழுந்திருக்கு. அந்த கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு மண்ணுலேருந்து கோல்டை பிரித்து எடுக்கிறத பற்றி நல்லாவே தெரிஞ்சதுனால அங்கே இருக்கிற பல மக்கள் வந்து அந்த தங்கத்தை பிரித்து எடுத்து உலகம் முழுவதும் விற்றுருக்காங்க. அந்த மாதிரி தங்க மழை பெய்கிற இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன படிப்பீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதோட பார்த்தீங்கன்னா இந்த வித்தியாசமான பெஞ்ச மழையோட டாபிக் வந்து முடியுது. அண்ட் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதுக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் உடனே போய்ட்டு வாய்ஸ் ஆஃப் Harish டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். அதில் மேலே வர நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye bye.